அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். என் பேர் நூருல் ஃபஹீமா. நான் படிக்கும் பள்ளி EVG matric மேல்நிலைப் பள்ளி. நான் படிக்கும் வகுப்பு 5ஆம் வகுப்பு. எனது ஊர் மதுரை. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு தர்மம் தலை காக்கும். ஒரு ஊரில் வந்து ஒரு தலைவருக்கும் வண்ணானும் இருக்காங்க. அப்போ வந்து வண்ணான்னா அயன் பண்ணுறவங்களும் துணி துவைக்கிறவங்களும். அப்போ வந்து வண்ணான் என்ன செய்கிறாரு, ஒரு குளத்துல போய், அழகான குளத்துல போய் துவைத்துட்டு இருக்கும் போது அந்த தண்ணியை வந்து ரொம்ப வீணடிச்சிடுறாங்க. வீணடிச்சோடனே மக்கள் சொல்லி பார்க்குறாங்க, இப்படி நீ வீணடிக்கக்கூடாது தண்ணீரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து அந்த வண்ணான் கேட்கவே இல்லை. திருப்பியும் சொல்லி சொல்லி பார்க்குறாங்க. அப்போ வந்து அந்த ஊர் தலைவர்கிட்டே வந்து மக்கள் போயிடுறாங்க. ஊர் தலைவர் சொல்லி அந்த வண்ணான் கேட்கவே இல்லை. இப்போ வந்து என்ன செய்கிறாங்க, வண்ணான் வந்து ஒரு இது ஊர் தலைவர் வந்து இப்போ ஒரு பாம்பை அழைக்கிறாரு. அழைத்து, நீ வண்ணான் பைக்குள் போய் அமுங்கியிரு, அவர் வந்து மூட்டையில் போய் அமுங்கியிரு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, அவன் பிரிக்கும் போது நீ அவனை கொத்தி சாகடிச்சிரு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, அந்த பாம்பும் சரின்னு சொல்லிட்டு அது எல்லா வேலையும் செஞ்சுது. செஞ்ச உடனேயே என்ன செய்கிறாங்க, அந்த வண்ணான் போய்க்கிருக்கிற பிச்சைக்காரர் ஒருத்தர் வராரு. வந்து அந்த பிச்சைக்காரர் கேட்குறாரு, எனக்கு பசிக்குது, ஏதாவது இருந்தால் எனக்கு கொடு அப்படின்னு சொன்னோடனே, வண்ணான் அவனுக்கு வைத்திருந்த அவனுக்கு சாப்பிட்ற 3 ரொட்டி இருந்தது. அந்த 3 ரொட்டியை வந்து பிச்சைக்காரனுக்கு கொடுத்துட்றாரு. கொடுத்தோன்னே என்ன செஞ்சிடுறாரு, கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு குளத்துக்கு போயிடுறாரு. அப்போ வந்து அந்த தலைவன் பார்த்துடுறாரு. பார்த்துட்டு என்ன இன்னும் வேணும் சாவலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பாம்புகிட்ட கேட்குறாரு. பாம்பு வந்து இல்லை, ஏன்னா அவன் வந்து போய்க்கிருக்கையில பிச்சைக்காரனுக்கு வந்து அவனுக்கு சாப்பிட வச்சிருந்த 3 ரொட்டியே கொடுத்தாரு, அதனால நான் அவனை சாகடிக்கலை. தர்மம் தலை காக்கும், தக்க சபையில் உதவும். ஒரு சின்ன உதவி நம்ம பண்ணாலும் அது பெரிய மகிழ்ச்சியா ஆக்கும். சதகல்லாஹுல் அலீம் அலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.